ஹாய் வாங்க, மதிய வணக்கம். சூப்பராக சொரக்காய் சீவிட்டேன். சீவன பின்னாடி ஞாபகம் வந்து சரி ஒரு வீடியோ போடலாம், நல்ல பயனுள்ள வீடியோ இது. சொரக்காய் வந்து நீர் சத்து எல்லாருக்கும் நல்லது. கால் வலி இருக்கிறவங்க, வயிற்று வலி இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் நிறையா இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த சொரக்காய் வந்து அவ்வளோ நல்ல நீர்க்காய். இது சாப்பிட்டா உடம்புல இருக்கிற கெட்ட நீரெல்லாம் வெளியேற்றிடும். அதனால சரி ஒரு வீடியோ போடலாம், பயனுள்ள வீடியோ அப்படின்னு நினச்சிட்டு சரி ஒரு வீடியோ போட்டுருவோன்ட்டு வந்தேன். பாருங்கள், எல்லாம் தோல் சீவி வச்சுருக்கேன். கழுவி சுத்தமாக தோல் சீவி வச்சுட்டு கழுவிட்டேன். இப்போ இதை பொடி பொடியாக கட் பண்ணி அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த சேனலுக்குள்ளே இப்போ போய் பார்க்க முன்னே Easwari Vloghub என் சேனலில் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நிறையா பார்க்குறீங்க, எல்லாருக்கும் நன்றி. பார்க்குறீங்க, நான் லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு லைக் பட்டன் டச் பண்ணி விடுங்க. வாங்க, சூப்பராக சீக்கிரமாக சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சு சத்தானதாக ஒரு சொரக்காய் கூட்டு பண்ணலாம். சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம், தொட்டும் சாப்பிட்லாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, குக்கர் வச்சாச்சு. பாருங்கள், சமைக்கிற எண்ணெய் என்னன்னாலும் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் கட்டாயம் சீரகம் மிளகு போடுங்க. சீரகம் குட்டி ஸ்பூனில் 1 ஸ்பூனு, மிளகு ஒரு 10 மிளகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், பூண்டு ஒரு 5 பல்லு தட்டி எடுத்து வச்சுட்டேன். சுரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் உள்ளே இருக்கிற அந்த கொட்டை அந்த இதெல்லாம் எடுத்துட்டு, கொட்டையை எடுத்துட்டு அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. சுரக்காய் கூட்டு சாதத்துக்கும் சாப்பிட்லாம், தொட்டும் சாப்பிட்லாம். நைட்டு சப்பாத்திக்கும் சேர்த்து செய்கிறேன். பெரிய தக்காளி, ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணிக்கிட்டேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாகிடும். நமக்கு கேஸ் மிச்சம், வேலையும் மிச்சம், குழம்பும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் நமக்கு. எந்த குழம்பு செஞ்சாலும் நீங்கள் தக்காளி ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நிறைய கிரேவி கிடைக்கும். தக்காளி நல்லா வதக்கிக்கணும். நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ சொரக்காய் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணுங்கள். கிரேவிக்கு நல்ல இது, கூட்டுக்கு நல்லாயிருக்கும். சொரக்காய் கூட்டு சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நல்லா தண்ணி ஊற்றி வேகும். கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி அதுக்கப்புறமேலு தண்ணி ஊற்றுங்க. எடுத்து உடனே சொரக்காய் போட்டு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா டேஸ்ட்டே நல்லா இருக்காது. என்னடா வீடியோ பார்த்து செஞ்சோம் இப்படி இருக்குன்னு நினைக்காது. நல்லா சொரக்காய் வதங்கணும். அந்த எண்ணெயில் வதங்குச்சுன்னா பாருங்க, தண்ணி ஊற்றி வேகும். அதுக்குள்ளே நம்ம காரத்துக்கெல்லாம் போட்டுக்கலாம்.
நீங்கள் பச்சை மிளகா போட்டு செய்யறதுனாலும் செய்யுங்க. நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். தனியா கலந்து அரைச்சி வச்சுருக்கேன். சரி சரி. அதனால் நீங்கள் வெறும் மிளகானா மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, தனியாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுருங்க. மல்லித்தூள், அது மஞ்சள் வாங்கி அரைச்சி வச்சுருக்குறோம். அது கால் ஸ்பூன் எல்லாம் போட்டால் உரைக்க மாட்டேங்க. கொஞ்சம் நல்லா போட்டால் தான் நல்லது தான். நம்ம எப்பயுமே கடை மஞ்சள் வாங்குறதில்ல, பாக்கெட் மஞ்சள் நானே வாங்கி காய வச்சு 1 கிலோ அரைச்சேன்னா 1 கிலோ மஞ்சள் வாங்கி உடச்சி காய வச்சு நல்லா ஒரு 3-4 நாளைக்கு அரைச்சி வச்சிட்டோம்னா அது வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் எனக்கு இருக்கும். 2 ஸ்பூன் உப்பு போடுங்க, நிறைய போட்டுறாதீங்க. அப்படியே திக்காக கூட்டாக செய்கிறேன். சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்களேன். இது நல்லா நீர் சத்து அதிகம், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கால் வலி இருக்கிறவங்க, இந்த கை கால் வீக்கம் இருக்கிறவங்க எல்லாம் இந்த சாப்பிட்டு பாருங்க. வயிறு உபசமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நீர் நல்லா யூரின் எல்லாம் நல்லா போகாதவங்களாம் இந்த சொரக்காய் அடிக்கடிக்கு சாப்பிட்டீங்கன்னா நல்லா யூரின் போகும். அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது நீர்க்காய். எனக்கே கால் வலிக்கு டாக்டர் சாப்பிட சொல்லியிருக்காங்க, எல்லாத்துக்கும் நல்லது. அதனால வாரம் 3 நாளைக்கு 2 நாளைக்கு சொரக்காய் சாப்பிட்றோம். நீர்க்காய் தான் அதிகமாக சாப்பிட்றோம். வாரம் ஒரே நாள் தான் சாம்பார், வெள்ளிக்கிழமை மட்டும் பருப்பு சாம்பார். அது நான் நல்லா தண்ணி விட்டு வேகும், நல்லா வேகட்டும். உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டாச்சு. கொஞ்சோண்டு பெப்பர் போட்டுக்கலாம். தேடிட்டு இருக்கேங்க. கறி குழம்பு போடுற கரம் மசாலா சும்மா ஒரே ஒரு சிட்டிகை, செம்ம சூப்பராக இருக்கும். பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சது. இப்போ இந்த தண்ணி எல்லாம் நல்லா விட்டு வெந்து தண்ணி சுண்டன பின்னாடி இன்னும் ஒரு இது இருக்குது. அதுதான் அந்த கூட்டுக்கே டேஸ்டானது, முக்கியமானது. சொரக்காய் கூட்டுக்கு அதுதான் டேஸ்ட்டு. பாசிப்பருப்பு ஒரு 50 கிராம். தண்ணி எல்லாம் சுண்டன பின்னாடி நல்லா சொரக்காய் அந்த எண்ணெயிலேயே வதங்கின பின்னாடி இதையும் போட்டு அப்படியே வறுக்கணும். கொஞ்சம் அப்படி கிளறி அந்த பச்சை வாசனை அந்த ஆவியிலே போயிடும். கொஞ்சம் தண்ணி ஊற்றாதீங்க. இது கொஞ்சம் வதங்கின பின்னாடி தான் தண்ணி ஊற்றணும் நம்ம. அந்த ஆவியிலே அப்படியே வேகட்டும். கொஞ்சம் நல்லா 4 தடவை பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி, இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு, அப்படி கிளறி செம்ம சூப்பராக இருக்குங்க. வாசனை நல்லா இருக்குது. அந்த வாசனை தான் டேஸ்ட்டு. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். தேங்காய் ஒரு 5 விசில் விட்டு இறக்கி ஆஃப் பண்ணிட்டு விசில் குறைஞ்ச பின்னாடி அதுக்கப்புறம் தான் தேங்காய் போடணும். இப்போ தேங்காய் போடக்கூடாது. அவ்வளோதான், கிளறியாச்சு. ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா வேகட்டும்.
மூடி போட்டுக்கலாம். நானே தப்பாக சொல்கிறேங்க. இப்போது 5 விசில். ஓரளவுக்கு ரொம்ப அனல் வேணாம், ரொம்ப ஸ்லோவாகவும் வேணாம். பாதியில் வச்சிடலாம் ஸ்டவ்வை. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த சொரக்காய் குழம்பு பிடிக்கும், பிடிக்கணும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கொஞ்சம் திறந்து பார்க்கலாம். ஆஃப் பண்ணிட்டேன் குக்கரை. விசில் குறைஞ்சிருச்சு. அப்படியே சூப்பராக எண்ணெய் மிதக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்களா? 3 விசில் தான் விட்டேன். 5 விசில் விட்டால் இன்னும் அப்படியே பருப்பு தண்ணியாக ஆகிடும், கொல கொலன்னு. ரொம்ப கொல கொலனாலும் பாசி பருப்பு பிசு பிசுன்னு ஆகிடும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே. தேங்காய் கட்டாயம் போடுங்க, டேஸ்ட்டு தனி. இப்படி வெறுமையாக சாப்பிட்லாம். தேங்காய் போட்டிங்கன்னா செம்ம செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க மதியம் சாப்பிட்லாம். அவ்வளோதான். இறக்குன பின்னாடி மூடி திறந்து கொட்டி ஒரு கிளறு கிளறிட்டிங்கன்னா அவ்வளோதான், சாப்பிடலாம். சூப்பராக செம்ம டேஸ்ட்டு.